அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் யார் அப்படின்னாக்க லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் வந்து குடியேறியவர். அதாவது கலிஃபோர்னியா பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல காட்டுத்தீயின் காரணமாக அங்கே குடியேறியவர். இவர் கதறி அழக்கூடிய காட்சி ஒரு வீடியோ, அதாவது ஒரு நிருபர்கிட்ட இவர் கதறி அழுகிறாரு. இவர் யாருன்னு அப்படின்னு கேட்டால் ஃபேமஸாக இஸ்ரேலில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அந்த நடிகர் இஸ்ரேல் பாலஸ்தீனா போகிறப்ப என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கேருந்து தப்பி வந்து அமெரிக்காவில் தஞ்சம் புகுறார். தஞ்சம் புகுந்து குட் ஜாப், அதாவது அவர்களுடைய பாலஸ்தீன மக்களுடைய வீடுகளை வந்து இடிக்கணும், தரமட்டமாக்கணும், அதுதான் சரி என்று சொல்லி குட் ஜாப்னு போட்டவர் இன்றைக்கு அவருடைய வீடு எரிந்து கருகி சாம்பலாகும் போது கதறுகிறார், கண்ணீர் வடிக்கிறார். இப்படித்தானே அவர்களுக்கும் இருக்கும். உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு கேட்பாங்கல்ல. இப்ப அவருக்கே அந்த அவருடைய வீடு அப்படியே அந்த மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய வயிறு பற்றி எரிகிறது. நிருபர்கிட்ட கதறாரு, அழுகிறாரு. அந்த காட்சியை கூட நீங்க பாருங்க.
Neighbors and shining a light on the great, amazing work of all those firefighters and emergency crews out there. You have so much strength, and we appreciate you coming on to reflect what so many others just like you are experiencing in that raw emotion right now. We wish you the best, you and your wife, as you rebuild your lives. So many people are doing that right now and trying to process what's going on. So
அதே போன்று ஒரு புறத்துல அமெரிக்காவில் என்ன நடக்குது, ஒரு புறத்துல தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அணைக்கிறதுக்கு தண்ணி பத்தல. ஒரு பக்கத்துல பனி ஊத்துது, தண்ணியாக அப்படி தண்ணி கட்டி கட்டியாக ஊத்துது. என்ன பண்றாங்கன்னாக்க அங்க வெயில் இல்லை, அங்க நெருப்பு இல்லை, அங்க வெளிச்சம் இல்லை, கரண்ட் இல்லை. 6 கோடி பேர், 6 கோடி மக்கள் வந்து பனியால் தத்தளிக்கிறார்கள். தலைப்பே அமெரிக்காவை பிடித்த சனி அப்படின்னு தான் போட்டிருக்கிறான், பனின்னு போடாம. அப்ப அந்த அளவிற்கு ஒரு பக்கத்து பனிமூட்டம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அங்க உள்ள மக்கள் எல்லாம் வெளியே நடமாட முடியல. வாகனத்துல போன வாகனங்கள் எல்லாம் விபத்துக்குள்ளாகிறது. பனி ஊத்தும் போது எப்படி வண்டி ஓட்ட முடியும்? விபத்துக்குள்ளாகி கொண்டிருக்கிறது. கரண்ட் இல்ல, அங்க உணவுக்கு தவிக்கிறார்கள். இந்த புறத்துல இங்கிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே அமெரிக்காவில தான் நடக்குது. இங்க பனியும் அமெரிக்காவில தான் நடக்குது, நெருப்பு மழையும் அமெரிக்காவில தான் நடக்குது. அப்ப இங்க அணைக்க முடியாம அது தவிக்கிறார்கள். எம்புட்டு தண்ணியை கொண்டு போய் ஊத்துறது. அப்போ உணவில்லாம தன்னார்வலர்கள் வந்து உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம இதுல நினைக்கணும் அப்படின்னா, ஒரு புறத்துல ஒரு சில குரூப் மக்கள் என்ன பண்றாங்கன்னாக்க வருத்தப்படுறாங்க. உண்மையிலேயே அப்பாவி மக்கள் கொல்லப்படுவது, அப்பாவி மக்கள் வந்து தத்தளிப்பது என்பது அவங்களுக்கு போய் நம்ம உதவி போயிடலாம். அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்படுவது, தத்தளிப்பது, துன்பப்படுவது, துயரப்படுவது என்பது வருத்தத்தை அளிக்கிறது. அவர்களுக்கு அல்லாஹ் நிவாரணம் வழங்க வேண்டும். அவர்கள் வந்து யூதர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூத பெண்மணி விஷம் வைத்து என்ன செய்யறாங்க, அந்த ஆட்டிறைச்சியை கொடுக்குறாங்க. அதை ரசூலுல்லாஹ் போய் சாப்பிட்றாங்க. அதனால் அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். ஆனா அந்த பெண்மணியை வந்து கொல்ல சொல்லலை, அந்த பெண்மணிக்கு தண்டனை கொடுக்கல.
எந்த அளவுக்கு உறவை பேணி இருக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய கவச ஆடையை ஒரு யூதனிடம் அடமானம் வைத்து திருப்ப முடியாத நிலையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள் அப்படின்னு செய்தியை பார்க்கிறோமா இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு உறவோடு இருக்கிறார்கள், இந்த பக்கத்து எந்த அளவுக்கு அவங்க தப்பு பண்ணியும் சரி போயிட்டு போ அப்படின்னு மன்னிச்சு விட்டுருக்குறாங்க. அப்ப யூதர்களோட உறவோடு இருந்தனால தானே, நல்ல யூதனா இருந்ததுனால தானே அவங்கள்ட்ட போய் தன்னுடைய கவச ஆடையை வந்து அடகு வச்சிருக்கிறாங்க, காசு வாங்கியிருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு நட்பை பேணி இருக்கிறாங்க. ஆகையால யூதர்களே நல்லவங்க இருக்கிறாங்க. இந்த ஜியோனிஸ்டுகள் வெறியர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அழிக்க வேண்டும். குழந்தைய போய் அழிச்சிட்டு எங்க போயிருக்கிறான், இலங்கையில போய் தஞ்சம் புகுந்திருக்கிறான். அதுக்கப்புறம் அங்கிருந்து இங்கே இஸ்ரேலுக்கு ஓடியாந்துருக்கிறான். அதை வீடியோ எடுத்து வேற போடுறான். அப்ப நீங்க புல்லட் குண்டுகளை வீசி குழந்தைகளை நீங்க கொன்றீர்களே, இங்கே யூதர்களும் போராட்டம் பண்ணாங்க. அதாவது இஸ்ரேல்லையே என்ன பண்ணாங்கன்னாக்க, யூதர்கள் இந்த போரை நிறுத்தணும், தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி யூதர்கள் போராட்டம் நடத்தினாங்களா இல்லையா, அதையும் பார்த்தோமா இல்லையா? அப்ப அங்கேயும் வந்து நல்லவங்க இருக்கிறாங்க, ஆனால் கம்மி. இப்ப இங்க நடந்த இந்த தீ விபத்துல இங்க இருந்து தான் பணம் போச்சு, அநேகமான பணங்கள் போணுச்சு, அநேகமாக ஆயுதங்கள், தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை எல்லாத்தையும் அனுப்பி இஸ்ரேலுக்கு உதவி செய்து நீங்கள் என்ன செய்யுங்க, அதை வந்து அழிச்சே தீருங்கள், பாலஸ்தீனத்தை ஒழித்தே தீருங்கள் என்று சொல்லி அவர்கள் உதவி செய்தவர்களும் உள்ள இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ அப்பாவி மக்களும் இருக்கிறாங்க, அவர்களுக்காக நம்ம வருந்துகிறோம். ஆனால் இது போன்ற சம்பவங்களை பார்த்து நாங்கள் திருந்துகிறோம் என்று இந்த வெறி பிடித்த யூதர்கள் மாற வேண்டும். இது வந்து ஒரு படிப்பினை. அமெரிக்கர்கள் மாற வேண்டும். அமெரிக்காவில் எல்லாரும் கெட்டவங்களா? கிடையாது. அமெரிக்காவில் பொதுவாக சர்ச்சையே இடிச்சாங்களே, தேவாலயத்தை இடிச்சிருக்கிறாங்க, பாலஸ்தீனத்தில் உள்ள தேவாலயத்தை. அப்ப எல்லாமே வந்து கண்டிக்கத்தக்கது. அங்கே உள்ள அமெரிக்க பொதுமக்கள் கண்டித்தார்கள். அமெரிக்க மக்கள் நல்ல மக்கள், சப்போர்ட் பண்ணல. ஒரு சில மக்களை தவிர, அரசாங்கத்தை தவிர, இந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாதிரி ஆட்களை தவிர, கவர்மெண்ட் அவங்க கையில் இருக்கு, என்ன பண்றது? அப்ப இவர்களை தவிர அவர்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல. அப்ப அப்படி இருக்கும்போது இழந்ததற்காக அவர்கள் வீடு உடைமைகள் உயிர்களை இழந்தவர்களுக்காக நம் அல்லாவிடத்திலே மன அமைதியை தர வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே சமயத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சக்கூடாது, எரியிற எண்ணெயில எரியிற நெருப்புல எண்ணெய் அள்ளி ஊற்றக்கூடாது. இப்படி நம்ம வந்து நிலைப்பாடு எடுக்கக்கூடாது. ஆனால் நம்ம தோற்றம் பாருங்க, இந்த வரலாறு காணாத 10 வருடங்களுக்கு பிறகு பனிப்பொழிவு இப்படியாக ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி செய்திகள் சொல்கிறது. வரலாறு காணாத அளவு, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சாம்பலாக மாறி இருக்கிறது, கலிபோர்னியா காலியாக இருக்கிறது என்று சொல்லி இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அந்த அளவிற்கு 2 சம்பவங்களும் ஒரே நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன நினைக்கணும், நம்ம வந்து அடுத்தவனுக்கு வந்து தீங்கோ, அடுத்தவனுக்கு வந்து கெடுதலோ, அவனுக்கு நீ ஆயுதங்களை விற்கணுங்கிறதுக்காக 2 நாட்டுக்கு சண்டையை மூட்டி விட்டு உன்னுடைய ஆயுதத்தை விற்கணும்னு நினைச்சியா இல்லையா? அமெரிக்கா நினைச்சா இல்லையா? அப்படித்தானே பல நாடுகளில் போர் தொடுத்தது. அமெரிக்காவுக்கு என்ன மக்கள் தொகையை பார்த்து பயப்படுறாங்களா? நீ வச்சிருக்க அணு ஆயுதத்துக்கு தான் பயப்படுறாங்க.
நீ வச்சுக்கிட்டு பண்ணக்கூடிய கட்ட பஞ்சாயத்துக்கு தான் பயப்படுறாங்க. பெட்ரோலுக்கு விலையை நீர்னா நீ தான் அந்த டாலர் மதிப்பில் நிர்ணயிக்கிற, யூடியூப் சேனலுக்கு கூட நீ தான் டாலர் மதிப்பை நிர்ணயிக்கிற, எல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நீ இது எல்லாம் இவ்வளவு சம்பவங்கள் நடக்குது. அப்ப உனக்கு மேல ஒருத்தன் இருந்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான் என்பது விளங்குதா இல்லையா? அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா இது வந்து இயற்கையாக நடக்குது. அவர்கள் தான் சொல்கிறார்கள், இயற்கை சீற்றத்திற்கு நார்மலாக ஒரு இயற்கை சீற்றம் ஏற்படும். வருஷ வருஷம், மாசம் மாசம் மழை, வெயில், தீ நெருப்பு திரிகிறதெல்லாம் இயற்கை தான். இயற்கையை மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி இயக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்கிறார்களா இல்லையா? காஸ்மிக் எனர்ஜி, அதே மாதிரி கடவுளின் துகள், இப்படி நேச்சுரல் பவர், இப்படி பல பேர்களில் சொல்றாங்களா இல்லையா? நம்ம அல்லாஹ் இறைவன், இயற்கை நீங்க சொல்றீங்க, இறைவன் நாங்க சொல்றோம். அப்போ வந்து கண்ணா பின்னான்னு நடக்கல. இதன் அந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது இதை கணக்கு பண்ணி டைம் பார்த்து எவனோ மேல இருந்து அடித்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் நமக்கு இதிலிருந்து விளங்குகிறதா இல்லையா? ஆகையால பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து மீள வேண்டும் என்று படிப்பினை பெறுவதற்காக அமெரிக்க அரசுக்கு நாம் எச்சரிக்கை செய்வோம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டும். அநியாயக்காரர்களுக்கு நீங்கள் உதவக்கூடாது. அது நீங்கள் உதவி செய்வது என்பது இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கே அது உபத்திரமாக மாறக்கூடிய சூழல் ஏற்படும். உங்களாலேயே அதை கட்டுப்படுத்த முடியாது என்பதைத்தான் நாம் இதிலிருந்து விளங்க வேண்டும். இருந்து எல்லா மக்களுமே படிப்பினை பெறணும். அடுத்தவனுக்கு ஆபத்து ஏற்படும் போது அதை நினைச்சு நம்ம குளிர் காயக்கூடாது, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படக்கூடாது, நம்ம வருத்தப்படணும். அப்ப நமக்கு ஒரு சம்பவங்கள் இப்படி ஏற்படும் போது நம்முடைய சமூகத்துல எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, அது இந்து மக்களோ கிறிஸ்தவ மக்களோ அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. பாதிக்கப்படும் போது இது எங்கள் இனம், இது எங்கள் மதம் என்று சொல்லி நம்ம பார்க்கக்கூடாது. அங்கே நீதி இருக்கிறதா, நியாயம் இருக்கிறதா, உண்மை இருக்கிறதா, சரியான கருத்துக்கள் இருக்கிறதா என்பதை பார்த்து தான் நம்ம சப்போர்ட் பண்ணணுமே தவிர, எவன் ஒருவன் இனத்திற்காக போராடுகிறானோ அவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்று நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே. அப்ப என் இனம் அப்படிங்கிறக்காக போராடக்கூடாது. அவன் என்ன செஞ்சான், அது பாதிக்கப்பட்டது யார் என்று பார்த்து பாதிப்பை பார்த்துத்தான் முடிவெடுக்க வேண்டுமே தவிர தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது என்பதுதான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி. வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகவும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783, மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.